அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் B12. B12 vitamin B12 குறைபாட்டால் ஏற்படும் பிரச்சனைகளும் அதை சரி செய்வதற்கான உணவு முறைகளை பற்றி பார்க்கலாம். விட்டமின்கள் நம்முடைய உடலுக்கு அத்தியாவசியமான ஒரு அவசியமான ஒரு சத்து. அந்த விட்டமின்கள் நிறைய விட்டமின்ஸ் நமக்கு தேவைப்படுகிறது. அந்த விட்டமின் வரிசையில் B12 என்கிற அந்த சத்து குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய உபாதைகள் என்ன என்றால், அது உடல் சோர்வு அடையும், நரம்புகள் தளர்வு அடையும், நரம்பு மண்டலம் செயலிழக்கவும் செய்யும், மூளை சுறுசுறுப்பு இல்லாமல் தோய்வடைந்துவிடும், கண் பார்வை பாதிக்கும், பசியின்மை ஏற்படும். இப்படி பல உபாதைகளை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த B12 குறைபாடு. இந்த B12 குறைபாட்டை நாம் சரி செய்வதற்கு என்ன செய்யலாம்? இந்த B12 குறைபாடு ஏன் வருகிறது என்றால், இந்த B12 குறைபாடு நாம் உண்ணுகின்ற உணவினாலே இந்த B12 என்கிற அந்த சத்து நம்முடைய உணவின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கிறது. அப்படியானால் நாம் உண்ணுகின்ற உணவுகள் சத்துள்ள உணவுகளாக இருக்க வேண்டும், உடலுக்கு எனர்ஜி தரக்கூடிய உணவுகளாக இருக்க வேண்டும். அப்பொழுது இந்த B12 குறைபாடிலிருந்து நாம் மீண்டு வெளிவருவதற்கு ஏதுவாக அமையும். அப்படி இருக்கும்போது B12 எதிலெல்லாம் அதிகமாக இருக்கிறது என்று பார்த்தால், பால், முட்டை, தயிர், மீன், மாமிசங்கள், காய்கறிகள், சாதம், அரிசி சாதம் போன்ற உணவுகள் மூலமாக இந்த B12 கிடைக்கிறது. சைவமாய் இருக்கிறவர்கள் காய்கறிகள் மூலமாகவும் அரிசி சாதத்தின் மூலமாகவும் இந்த B12 பெற்றுக்கொள்ள முடியும். இயற்கையான முறையிலே இந்த B12 நாம் அடைய முடியும். இந்த உணவுகள் மூலமாக நமக்கு அது கிடைக்கிறது.
அசைவ பிரியர்களுக்கு முட்டை, பால், மாமிசங்கள் மூலமாக இந்த B12 கிடைக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது இந்த B12 குறைபாடு ஏன் ஏற்படுகிறது என்று முதலிலே பார்க்க வேண்டும். B12 குறைபாடு ஏற்படுவதற்கு காரணங்கள் நிறைய இருக்கிறது. அதில் ஒரு சிலவற்றை பார்க்கலாம். இந்த B12 நாம் உண்ணுகின்ற உணவின் மூலமாக செல்கிறது. இந்த B12 நாம் இந்த உணவு குழாய் வழியாக இரைப்பைக்கு சென்றடைகிறது. இரைப்பையிலே சத்து அது ஜீரணிக்கப்பட்டு சிறுகுடலுக்கு அனுப்பி சிறுகுடலிலிருந்து சக்திகளை பிரித்தெடுக்கிறது. அப்படி பிரித்தெடுக்கக்கூடிய இந்த B12 சத்தை எது பாதுகாக்கிறது என்று சொன்னால் நம்முடைய உமிழ்நீர் தான் அதை பாதுகாக்கிறது. இந்த உமிழ்நீர் இந்த B12 அழியாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு கவசமாக அமைகிறது இந்த உமிழ்நீர், நம்முடைய உமிழ்நீர். இந்த B12 எதனால் குறைபாடு ஏற்படுகிறது என்றால், இந்த உமிழ்நீர் யாருக்கெல்லாம் அதிகமாக சுரக்காமல் இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த B12 குறைபாடு ஏற்படுகிறது. இந்த B12 குறைபாடை எதனால் இந்த உமிழ்நீர் சுரக்காமல் இருக்கிறது என்று அதை பார்ப்போமானால் இதற்கு பல காரணங்கள் இருக்குது. நம்ம நோய் எதிர்ப்பு சக்திக்காக வேண்டி பல மருந்துகளை, மாத்திரைகளை உட்கொள்கிறோம். நாள்பட்ட நோய்களுக்கு மருந்துகளை நாம் உட்கொள்கிறோம். வலி நிவாரண மருந்துகளை உட்கொள்கிறோம். அல்சர் போன்ற நோய்களுக்கு மருந்துகளை உட்கொள்கிறோம். இப்படி நாம் மருந்து மாத்திரைகளை எடுப்பதினாலே இந்த உமிழ்நீரை அது தடுக்கிறது. உமிழ்நீர் சுரப்பிகளை அது அதாவது அழித்து விடுகிறது. முழுமையாக அழித்து விடுகிறது என்று சொல்லவில்லை, கொஞ்சம் அழிப்பதினாலே உமிழ்நீர் அதிகமாக நாம் சாப்பிடும்போது சுரப்பதில்லை. அதனால் இந்த உமிழ்நீர் குறைபாடு ஒரு பக்கம் இருக்கிறது. அதுக்கடுத்தது வயிற்றுக்குள்ளாரே போன பிறகு நமக்கு வயிற்றுக்குள்ளே அதை ஜீரணிப்பதற்கான பல சுரப்பிகள் சுரக்கிறது, பல அமிலங்கள் சுரக்கிறது. அந்த அமிலங்கள் சுரப்பதை தடை செய்கிறது நாம் உட்கொண்ட மருந்து மாத்திரைகள். அதிகமாக உட்கொள்ளக்கூடிய இந்த மருந்து மாத்திரைகள்னால நமக்கு இந்த B12 பிரச்சனை ஏற்படுகிறது. அப்படியானால் இந்த B12 சரியாக இருந்தால்தான் நம்முடைய நரம்பு மண்டலம் சரியாக இயங்கும். அது மாத்திரமில்லை, நரம்பு மண்டலத்தை மட்டும் இயக்குவது B12ஓட கடமை அல்ல. இந்த B12 இரத்தத்தை, சிகப்பணுக்களை உருவாக்கக்கூடிய ஒரு பெரும் பங்காற்றக்கூடியது தான் இந்த B12.
இந்த சத்து குறைபாடு ஏற்பட்டாலே இரத்த குறைவு வந்துடும், அதாவது இரத்த சோகை நோய் வரும். இந்த இரத்த சோகை வந்துவிட்டாலே மனிதர்கள் யாராக இருந்தாலும் எந்த உயிரினமாக இருந்தாலும் இரத்த சோகை ஏற்பட்டால் அதற்கு பல பிரச்சனைகள் ஏற்பட்டுவிடும், சோர்வு அடைந்துவிடும், பிறகு சுறுசுறுப்பு வராது. இப்படி இருக்கும்பொழுது இந்த B12 நாம் அவசியமாக உட்கொள்ள வேண்டும். B12 நமக்கு கண்டிப்பாக தேவையான ஒரு விட்டமின் ஆகும். ஆகையினால B12 பெரும்பாலும் நமக்கு தயிரில் அதிகமாக கிடைக்கிறது. தயிரை சாப்பிட பழக வேண்டும். தயிர் அவசியமானது. பாலில் கிடைக்கிறது. பால் அருந்தும்போது அந்த பால், அதாவது திக்கான கொழுப்பு நிறைந்த பாலில் B12 இருக்கிறது. அதுக்கடுத்தது முட்டையில் இருக்கிறது, மீனில் இருக்கிறது, இறைச்சிகளில் இருக்கிறது, இறைச்சியோட லிவரில் இருக்குது, கிட்னியில் இருக்குது. இது போன்ற உறுப்புகளில் B12 சத்து அதிகமாக இருக்கிறது. அந்த உணவுகளை உண்ணும்போது B12 நமக்கு கிடைக்கிறது. இது இயற்கையான முறையில் உணவு மூலமாக நாம் எடுத்துக்கொள்ளும்போது இது நல்லது, இது ஆரோக்கியமானது. இந்த நிலை மாறி B12 குறைபாடுனால ரொம்ப பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆங்கில மருத்துவத்தின் மூலமாக மாத்திரைகள் வடிவிலும் ஊசிகள் மூலமாகவும் நம்முடைய உடலுக்கு அதை செலுத்துகிறார்கள். அந்த நிலைக்கு போகாமல் நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு நாம் மேற்சொன்ன இந்த உணவுகளை நாம் அன்றாடம் வாழ்க்கையில் கடைபிடித்து வரும்போது B12 குறைபாடு இல்லாமல், B12 குறைபாடுனால் வரக்கூடிய இந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடுவதற்கு இது ஏதுவாக அமைகிறது. நம்முடைய உணவு முறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். உணவு முறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அரிசியில் மாப்பிள்ளை சம்பா என்று சொல்லக்கூடிய அரிசி ஒரு அற்புதமான அரிசி. அதில் B12 சத்து அதிகமாக இருக்கிறது. அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி சாதம் வடித்து அதை இரவில் தண்ணீர் ஊற்றி வைத்து காலையிலிருந்து அதில் தயிரும் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் போட்டு அதை சாப்பிடும்போது நமக்கு B12 அதிகமாக அதிலிருந்து கிடைக்கிறது. B12 குறைபாடே இல்லாமல் நம்மை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அந்த சாதத்தில் அந்த B12 அடங்கியிருக்கிறது. அதுபோக இந்த அரிசி, பொதுவாகவே அரிசிகளில் B12 இருக்கிறது. அதாவது பட்டை தீட்டப்படாத அரிசிகள், அதாவது கைக்குத்தல் அரிசிகளில் B12 அதிகமாக இருக்கிறது. ஆனால் இப்போது நாம் அப்படி சாப்பிடுவதில்லை. அந்த கைக்குத்தல் அரிசிகள் B12 அதிகமாக சேமித்து வைத்திருக்கிறது. அது போக அந்த அப்போல்லாம் இந்த அரிசி கைக்குத்தல் அரிசி குத்தி அதை புடைப்பார்கள். புடைக்கும்போது அந்த முறத்தில் அந்த தவிடு, அந்த நெல்லோட தவிடு அப்படியே படியும். படியும்பொழுது அந்த தவிடை எங்களுடைய பாட்டி தாத்தாலாம் அப்போல்லாம் அந்த காலத்தில் அதை எடுத்து கொடுப்பார்கள் சாப்பிடுவதற்கு. அது ரொம்ப இனிப்பாக, அதை சூப்பராக இப்போல்லாம் சொல்கிற மாதிரி அந்த ஹார்லிக்ஸ் போன்விட்டா மாதிரி அது அப்போதைக்கு ஒரு 50-30 வருஷத்துக்கு முன்னாடி அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்போது அதை பயன்படுத்தினாங்க. இப்போ அதை மறந்துட்டாங்க. ஆனால் இப்பொழுது மருந்துகளாக அது இப்பொழுது வந்து கொண்டு இருக்கிறது. இப்போது நாமும் கூட அதை மருந்து என்று நினைத்து வாங்கி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். இப்படி இந்த தவிடில் B12 அதிகமாக இருக்கிறது. இந்த B12 நாம் வாங்கி இப்போ மருந்துகளாக சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். நாம் இயற்கையாக கிடைத்ததை விட்டுவிட்டு இப்போது மருந்துகள் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இதற்கு காரணம் நம்முடைய உணவு முறைகள். உணவு முறைகளிலே மாற்றம் ஏற்பட்டதனாலே நம்முடைய உடலிலே தேவையான சத்துக்கள் இல்லாமல் போனதுனாலே இந்த B12 குறைபாடு வருவதனாலே, இந்த B12 குறைபாட்டினாலே நரம்புகள் தளர்வடைந்து உடல் சோர்வடைந்து பலவீனமாக நாம் போய் கொண்டிருக்கிறோம். இந்த நரம்புகளையும் உடலையும் பலப்படுத்துவதற்கு நம்முடைய பாரம்பரியமான உணவு முறைகளை நாம் கையாளும் பொழுது நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இதுபோல நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.